வணக்கம் நேயர்களே, இன்று டிசம்பர் 8 2025 திங்கட்கிழமை. Norway Tamil முற்றச் செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். கிழக்கில் கதிரவன், மேற்கில் குடை. வெளிநாட்டு அமைச்சகம் நோர்வே குடிமக்கள் பாதுகாப்பில். சிரியாவின் புண்ணையாற்ற நோர்வே உதவி. இனி விரிவான செய்திகள். கிழக்கில் கதிரவன், மேற்கில் குடை. தெற்கு தென்கிழக்கில் மழை குறைந்து மேற்கு நோர்வேயில் குடை தேவைப்படுகிறது. வடக்கில் பனிப்பொழிவும் பூசக்கரமுனை துருவ ஒளியும் காணலாம். வெளிநாட்டு அமைச்சகம் நோர்வே குடிமக்கள் பாதுகாப்பில். தாய்லாந்து கம்போடியா எல்லை மோதல்களில் யாரும் பாதிக்கப்படவில்லை. அங்கு ஏறத்தாழ 1100 நோர்வீஜியர்கள் நடமாட்டத்தில் உள்ளனர். சிரியாவின் புண்ணை ஆற்ற நோர்வே உதவி. அடுத்த 3 ஆண்டுகளில் 55 மில்லியன் குரோனர் வழங்கப்படுகிறது. மின்சாரம், தண்ணீர் இல்லாமல் தவிக்கும் மக்களுக்கு மறுசீரமைப்பில் உதவ உள்ளது. நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.